Hindu சமய அறநிலைத்துறையிலிருந்து அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறாங்க. இதுல முதலமைச்சர் கூட வந்து ஒரு காணொளி மூலமா அது குறித்து பேசியிருந்தாரு. பக்தர்களை உள்ளடக்கியது இந்த அரசு. அதாவது இந்த அரசு வந்து யாருக்கும் விரோதமான அரசு இல்லை அப்படின்றத சொல்லியிருந்தாரு. தமிழுக்கும் முருகனுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு. இந்த மாநாடு வந்து பழனியில நடக்குது. நிறைய ஆன்மீகவாதிகள்லாம் கலந்துக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்து அறநிலையத்துறை இந்து கடவுளுக்கு ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அது ஒன்றும் பெரிய, நம்ம பேச வேண்டிய அளவுக்கு அது பெரிய வித்தியாசமான டாப்பிக்காக எனக்கு தோணலை. பட் அது அரசு ஏன் நடத்தணும்? அரசு எல்லாருக்கும் பொதுவானது இல்லை. செக்யூலர் கவர்மெண்ட் வந்து இந்து கடவுளுக்காக மட்டும் விழா நடத்துறது கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குது. அப்போ இஸ்லாமிய விருந்து இவங்க நடத்துவாங்களா? புத்த மதத்துக்கு உண்டானதை இவங்க செய்வாங்களா? ஜெயினர்களுக்கு இவங்க செய்வாங்களா? கிறிஸ்டியன்ஸுக்கு செய்வாங்களா? எங்களுக்கெல்லாம் செய்யணும்னு ஏத்திஸ்ட்டுக்கு செய்வாங்களா? எங்களுக்கு என்ன செய்தாருன்னு நாங்கள் கேட்போம்ல. எங்கள் பங்கு எங்கே நாங்கள் கேட்போம். அப்போ இதெல்லாம் பாக்கி.
இல்ல, இது வந்து இந்து சமய அறநிலையம் தான் அமைச்சர் இருக்காரு.
இப்போ இது செய்திருக்காங்கன்னா மீதி மீதி அறநிலையத்துறையும் கொஞ்சம் ஆரம்பிச்சுக்கோங்க. உங்களை ஆரம்பிக்க கூடாதுன்னு நாங்கள் சொல்லலையே. கிறிஸ்துவ துறை அறநிலையத்துறை கூட வச்சுக்கோங்க. முதல்ல ஏத்திஸ்ட்டுக்கு ஒரு துறை ஆரம்பி
இல்ல, அதுல வந்து இப்ப வக்ஃபு வாரிய திருச்ச திருச்சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுலயும் நிறைய எதிர்ப்பு வந்துச்சு இல்ல?
இல்லை சார். இப்போ பொலிட்டிக்கலி இப்போ இஸ்லாமிய சட்டங்கள் வேற.
அது செய்ய முடியாத சூழல்ல தான் இருக்கு.
அது நீங்கள் ஒரு இஸ்லாமிக் ஸ்காலரை கேட்டிங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் இப்போது கவர்மெண்ட் இதில் இன்வால்வ் ஆகலாமான்றதான் நம்ம யோசிக்க வேண்டிய கேள்வி. அறநிலையத்துறை செய்கிறது அதுதான் அவங்க வேலை, அவங்க செய்யட்டும். ஆனால் அரசு அதில் ரொம்ப ஐடென்டிஃபை பண்ணுறதுன்றது எதிர்காலத்தில் கேள்விக்குறிகளை ஏற்படுத்தும்ன்றது உண்மையான விஷயம். அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். இன்னொன்று வந்து மு முருகர் வந்து முழுக்க முழுக்க இந்து மத கடவுள் கிடையாது. முருகர் வந்து ஆக்சுவல் ஜெயின கடவுள். பழனி வந்து ஜெயின ஸ்தலம்னு ப ஜெயினர்கள் சொல்கிறாங்க. தமிழ் ச தமிழர்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த பழனி ஆண்டவர்ன்றது அவங்களோட சாமின்னு அவங்க சொல்கிறாங்க.
இல்ல, முத்தமிழ் முருகன், தமிழர்களின் முப்பாட்டன் முருகன், இதெல்லாம்
இல்லை, இதெல்லாம் வந்து பெரியாரை எப்படி நம்ம பில்டப் பண்ணி ஐக்கானாக கிரியேட் பண்ணுறோமோ அது மாதிரி முருகனையும் ஐக்கானாக கிரியேட் பண்ணி பீப்புளோட இமோஷன்ஸை தூண்டி நம்மலாம் ஒன்று தெரியுமா, நம்ம பிலாங்கிங்கை கொண்டு வரலான்றதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது okay, we understand the strategy, that is okay. But அப்படியெல்லாம் ஓவர் சென்டிமெண்ட்டாக மக்கள் ஃபீல் பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் வந்து எலக்டரலி அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணலை.
இல்லை, ஏற்கனவே பாஜக வந்து அறுபடை வீடுகளுக்குமெல்லாம் வேல் யாத்திரையெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் எலெக்ஷன்ல பெரிய ரிசல்ட் அவங்களுக்கு கொடுக்கல. அவங்க வந்து கருப்பர் கூட்டம் விஷயத்திலேயே நீங்க கூட பேசியிருந்தீங்க.
ஸோ அதனால் இப்போ ஆமாம், முரு இப்போ முருகரின் சார்பாக நம்ம இதுலலாம் இழுத்து விடாதேன்னு முருகன் நினைப்பாரா மாட்டாரா? இப்போ என்னடா திடீர்னு என் மேலே உனக்கு அன்பு வந்துருச்சு, நான் எல்லா காலத்துலேயும் பழனியில் தானே இருக்கிறேன், இப்போ என்ன எதுக்கு இதுக்கு பயன்படுத்துறீங்கன்னு முருகனே ஆட்சேபிப்பார். அந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரு வெப்பனைஸ் பண்ணுறது, பொலிட்டிக்கலி ஒரு டூலாக பயன்படுத்துறதுன்றது வந்து கொஞ்சம் டெஸ்பரேட்டாக எனக்கு தோணுது. அப்படி என்ன உங்களுக்கு டெஸ்பரேஷன்? நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, நீங்கள் பயப்படுறீங்களா?
சமீப காலமாக தான் தைப்பூசத்துக்கு விடுமுறை அப்படின்றதெல்லாம், அரசு விடுமுறை அப்படின்றதெல்லாம் வந்துச்சு.
ஆமாம், நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் தைப்பூசத்துக்கு விடுமுறையே இல்லை சார். இப்போலாம் தைப்பூசத்துக்கு விடுமுறை, கோகுலாஷ்டமிக்கு விடுமுறை, எங்களுக்கெல்லாம் ஸ்கூல்.
கடந்த அதிமுக கால ஆட்சி காலத்துல தான் தைப்பூசத்துக்கு விடுமுறைன்னு.
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் லோக்கல் ஹாலிடேவெல்லாம் விடுறது அதெல்லாம் வந்து இட்ஸ் பசங்களுக்கு சந்தோஷம்.
அவங்களுக்கு அது என்னென்னு கூட தெரியாது. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது என்ன ஓவராக ரிலீஜியஸாக லீன் ஆகுது இந்த கவர்மெண்ட் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஏன்னா மற்ற நாடுகள், முன்னேறிய நாடுகள், நம்ம எப்போவுமே தமிழ்நாட்டு எக்கானமியை யூரோப்பியன் எக்கானமியோட தான் நம்ம கம்பேர் பண்ணுவோம். அவங்களாம் ரிலீஜியஸ் ஹாலிடேஸ்க்குலாம் ரொம்ப பெரிய மரியாதைலாம் கொடுக்கறதில்ல. அவங்க செக்யூலர் ஹாலிடேஸ் தான் கொடுக்குறாங்க. இவங்க போக போக அப்படியே லைட்டாக ஹிந்து ஹாலிடேஸ், அதுவும் Christian holidays, Muslim holidays, Jain ஹாலிடேஸ்லாம் கிடையாது, ஹிந்து ஹாலிடேஸ் அப்படி தான் கொடுக்குறாங்க. இது கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்லைட் ஸ்லாண்ட் வருதுன்றது நம்ம கொஞ்சம் உச்ச எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம்.
இல்ல, இப்ப அதெல்லாம் செய்யாததுனால இது வந்து இந்து விரோத அரசுன்னு ஒரு ஒரு விமர்சனம் வருது. இப்ப அந்த அந்த ஸ்பேஸ் வேண்டாம், நீங்க என்ன சொல்றது, நாங்க செஞ்சிடறோம் அப்படின்னு.
இல்லை இப்போ இல்லை அது அது Strategically okay. But நீங்கள் உண்மையிலே இப்போ இந்து விரோத அரசுன்னு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம்னா அப்போ ஒருவேளை அது உண்மையோ நாமளே நம்புறோன்றதானே அர்த்தம். நீங்கள் என்னை என்ன வேணால் சொல்லி திட்டுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருப்பேனா, இல்லைங்க நான் இப்படிங்க, இல்லைங்க நான் அப்படிங்க அப்படிலாம் நம்ம சொல்கிறதில்ல. சீதையே வந்தால் கூட நம்ம என்ன சொல்கிறோம், அவன் நெருப்பில் குதிக்க சொன்ன குதிப்பியா நீ, உனக்கு அறிவு இல்லை, குதிக்க முடியாது சொல்லுப்போம் அப்படின்னு தானே சொல்லுவோம். நீ எதுக்கு நிரூபிக்கிற, நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு என்ன? உண்மையில கருப்பு கரிசின்னா நீ நிரூபிக்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ உண்மையிலே இந்து விரோத அரசு இல்லைன்னா நம்ம எதுக்கு நிரூபிக்கணும் இல்லையா? இவ்வளோ நாள் இந்துக்கு எதிராக இந்த அரசு என்ன பண்ணுச்சு? ஒன்றுமே பண்ணலையே. பெரியார் தானே இந்துக்களை கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாரு, அது உண்மை தானே? அப்போ இந்து விரோத அரசு இல்லை இல்லை எந்த காலத்துலையும். இது எதுக்கு இதை போய் நிரூபிக்கணும்? ரைட்?
இல்ல, ஒரு பொலிட்டிக்கல் விஷயம் இருக்குல்ல.
இல்லை ஒரு டெஸ்பரேஷன் இருக்குது, நான் நல்லவன் தான் தெரியுமான்னு காமிச்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. அது ஒரு பெரிய தலைவனுக்கு அழகில்லை. நீங்கள் உத்தமர், நல்லவர், நாணயமானவர், ஒழுக்கமானவர் எங்களுக்கே தெரியும், நீங்கள் ப்ரூவ் பண்ண.
இல்ல, அது இப்ப திமுகன்னு இல்ல, இப்ப அது பாஜகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியா இருந்தாலும் சரி, முருகனை ஒரு காயின் பண்றாங்கல்ல.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா
சீமான் கூட சொல்லியிருந்தாரு, உடம்பெல்லாம் முறுக்கேறி இருந்ததுனால ஒரு முருகன் அப்படின்னா.
நான் சென்சிக்கலாக இருக்குது சார். முருகன்னா அழகு, நான் மு முறுக்கிறதெல்லாம் சார் அது வேற மூ சார், வேற ரூ சார், ரூல பிரச்சனை பாருங்க. இது இந்த ரூ வந்து முறுக்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ இப்போ இஷ்யூ என்னன்னா சார், எப்படி அங்கே வடநாட்டில் ராமனும் அப்படி இவங்க இங்கே முருகனை கொண்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு லாஜிக்கே புரியல. வடநாட்டில் ராமன், வடநாட்டில் சீதை சொன்னால் கூட அவங்க ஜெயிப்பாங்க. அங்கே ஒரு ஆண்னா இங்கேயும் ஒரு ஆணையை கொண்டு நீங்கள் மாரியம்மனுக்கு பூஜை பண்ணுங்களேன், அதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்களே.
இல்ல, அந்த கோயில்களுக்கும் குடமுழுக்கு அதெல்லாம் நடந்து தானே இருக்கு, எல்லா கோயில்களுக்கும் நடக்குது.
அதனால ஸோ இப்போ இஷ்யூ என்னன்னா, அவங்க ஈக்குவலாக ஆப்போசிட்டாக பண்ண பார்க்குறாங்க. உங்களுக்கு ராமனா ஓகே, உங்களுக்கு சீதையா எங்களுக்கு கண்ணகி அப்படின்ற லெவலில் கொண்டு வராங்க.
இல்ல, உங்களுக்கு ராமன்னா எங்களுக்கு ராவணன்ல இருந்துச்சு பொலிட்டிக்கலா, இன்னும் அப்படிதானே இருக்கு.
இல்லை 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 இல்லை, ராவன் ராமனுக்கு எதிர் ராவணன் இல்லை சார், ராமனுக்கு எதிர் சீதை. இது நமக்கு புரியல பாருங்க. ஒரிஜினலி அந்த புத்தகத்தின் பெயர் என்ன? சீதாயா சரித்தம் மகத்து. அது சீதையின் பெயரால் எழுதப்பட்ட புத்தகத்தை ராமன் சார்.
இல்ல, இங்கே வந்து இப்ப மணியம்மை வந்து ராவண லீலாலாம் நடத்துறாங்கல்ல பொலிட்டிக்கலா.
அதுதான் தப்பு, அதுதான் தப்புன்னு எனக்கு தோணுது.
ஆ
அது அதுலேயும் பாருங்க, அந்த லேடிக்கு ஏன் அதை நிரூபிக்க வேண்டியதாக இருந்ததுன்னா, நான் ஒன்றும் சளைத்தவள் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் அது பண்ணார்னா நானும் அதே பண்ணுவேன் அப்படின்றதான் அவங்க ஒரிஜினலாக யோசிச்சு பண்ணல, அதே மாதிரி ரிப்பீட் ஆல் பண்ணிட்டாங்க.
பட் ஆக்சுவலி நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்துருக்கணும்? நீ சீதையை கஷ்டப்படுத்தினதால உன் பேச்சு கான்னு நம்ம சொல்லியிருக்கணும். அதுதானே உண்மை. நீ ராவணனை கஷ்டம் ராவணனை கஷ்டப்படுத்தினா எங்களுக்கு என்ன வந்தது? இப்போ கஷ்டப்படுத்திக்கோ, எங்க அவனும் ஆம்பளை நீயும் ஆம்பளை சண்டை போட்டுக்கோங்கன்னு நாங்கள் சொல்லலாம். சீதை ஏன்டா நீ கஷ்டப்படுத்தினன்றது தானே தார்மீகமாக நம்ம ராமனை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. அப்போ இந்த கேள்வியை கேட்காம இவங்க வந்து அந்த ஆணாதிக்க மனப்பான்மைன்றது இதுதான். பெண்ணுக்காக அவங்க பேசவே இல்லை பாருங்க. திரும்ப திரும்ப இன்னொரு ஆண் இன்னொரு ஆண், அந்த ஆணுக்கு பதிலாக இந்த ஆண், அவர் அப்படின்னா இவர் இப்படி அப்படின்னு ஏன் நீங்க கொண்டு வரீங்க?
இல்ல அப்ப முருகர்னா அப்ப வள்ளி தெய்வானையை பத்திலாம் பேசணுங்கிறீங்களா? ஆ.
அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த காடை வெப்பனாக பயன்படுத்துறது கரெக்ட் கிடையாது. கடவுளை நீங்கள் வெப்பனாக பயன்படுத்தக்கூடாது. அந்த அளவுக்கு தமிழர்கள் முட்டாள்.
இல்ல கடவுள் கிடையாது, அது ஒரு இனத்தின் அடையாளம்ல சீமான் கூட சொல்றாரு.
அதை கூட நீங்கள் அதை கூட நீங்கள் பயன்படுத்தாதீங்க. சரி, முருகன் எங்கள் அடையாளமாக எப்போ இருந்தார்? அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாரா? இப்போ அஞ்சாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் வந்து அவர் எது கொண்டாடுறீங்க? It's not relevant. Raman எந்த காலத்து கடவுள், எந்த யுகத்தின் கடவுள்? அதுக்கப்புறம் ஏன் இத்தனை அவதாரம் எடுத்தார் மகாவிஷ்ணு? அப்போ நீங்கள் ஏழாம் அவதாரத்தை எட்டாவது அவதாரத்தை ஏன் கொண்டாடுறீங்க? இப்போ பத்தாவது அவதாரத்தை பற்றி பேசுங்க, அதானே ரெலவெண்ட்டு. அதை பேச மாட்டாங்க. ஏன்னா இது கேட்டால் அறிவு வளர்ந்துரும்ல, அதெல்லாம் கேட்கக்கூடாது. அது மாதிரி முருகன் ஏதோ காலத்தில் நாங்கள் மலை மேலே வாழ்ந்தப்போ எங்களுக்கு கடவுள். இப்போ நாங்கள் என்ன மலையில வாழ்ந்துட்டு இருக்கோம்? இப்போ வாழ்கிற வாழ்க்கைக்கு புதுசாக ஒரு கடவுளை உருவாக்குங்களா? உருவாக்க அவங்களுக்கு தைரியம் இல்லை, உருவாக்க அவங்களுக்கு திறமை இல்லை, உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு அந்த ஆற்றல் இல்லை. அதனால் ஏதோ ஒரு கடவுளை திரும்ப திரும்ப கொண்டாந்து பார்த்தீங்களா அந்த காலத்துலேருந்தே, பார்த்தீங்களா அந்த காலத்துலேருந்தே சொல்கிறாங்க.
இல்ல கடவுளை உருவாக்கணுங்கிறீங்களா?
முருகனை யார் உருவாக்குனா? விநாயகரை யார் உருவாக்குனா?
இல்ல இப்ப இருக்கிற கடவுளே போதுன்ற நிலைமை இருக்கு.
அதாவது பொதுமக்களுக்கு தேவைப்பட்ட இல்லை இல்லை நான் அதை தான் சொல்கிறேன்.
நீங்க புதுசா ஒரு கடவுள் கேக்குறீங்களே.
அந்த காலத்தில் இப்போ அப்போ அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பாடினாங்களே, அவங்க ஒரிஜினலாக தானே பாடினாங்க. ஏற்கனவே பாடின ஒருத்தரோட பாட்டையே அவங்க ரிப்பீட் பண்ணாங்க? அவங்களே புதுசாக பாடுறாங்க. ஆழ்வார்களும் புதுசாக பாடுறாங்க. அவங்க எல்லாம் புதுசாக புக்கு எழுதுறாங்க. நம்ம என்ன பண்ணோம்? திரும்ப காப்பி அடிச்சுட்டே இருக்கோம், திரும்ப அதே இதே சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் எதுவும் டெவலப் ஆகலை? இந்து மதம் நீங்கள் உண்மையிலேயே டெவலப் ஆகணும், இது இந்து நட்புள்ள அரசுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும்? புதுசாக இன்னொரு அறுபத்தி மூணு நாயன்மார்களை உருவாக்கணும், அவங்களுக்கு ஒரு திருவிழா நடத்தணும். ஏற்கனவே அர்த்த பழசான சாமியெல்லாம் திரும்ப திரும்ப கொண்டு வந்து பார்த்தீங்களா பார்த்தீங்களா எங்கள் வீட்டிலே முருகர் இருக்காரு, நீங்கள் என்ன அங்கே போய் மாநாடு நடத்திட்டு இருக்கீங்க, நாங்களே பார்த்துக்கிறோம், எங்கள் முருகர் எங்கள் பையன் அவர் தானே பொதுமக்கள் நினைப்பாங்க. ஸோ இது பொலிட்டிக்கலாக பண்ணுற இந்த ட்ராமாலாம் வந்து மக்களை போய் அடையாது சார். எங்களுக்கு என்ன இப்போ முருகனுக்கு என்னவோ பண்ணிக்குவாங்க, எங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னு தானே நினைப்பாங்க. ஒரு ஸ்கூல் ஒழுங்கா எங்களை, எந்த ஸ்கூல்லையும் டாய்லெட்டில் தண்ணி வரல, அவங்களுக்கு ஆ ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது பொதுமக்களுக்கு. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் மருந்து இல்லை, ஆப்ரேஷன் பண்ணால் வெளியில் போய் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க பொருளை. அப்படி பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் முருகனுக்கு நடத்தினா என்ன, நடத்தலைன்னா எங்களுக்கு என்னன்னு தானே பொதுமக்கள் நினைப்பாங்க. இங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். நீங்கள் பழையசு ஏதோ க்ளோரியஸ் பாஸ்ட்டை கொண்டாந்து இப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்க எங்களுக்கு இருக்க கஷ்டத்தை மறக்கடிக்க பார்க்குறீங்கன்னா அவ்வளோ லேசாலாம் ஏமாறதுக்கு தமிழ் மக்கள் தயாராக இல்லை.